தங்கம் என்று சொன்னாலே ஒரு பாசிட்டிவ். அப்படிப்பட்ட தங்கம் ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி ஐம்பதில் பத்து கிராம் தங்கத்தின் விலை சுமார் தொண்ணூற்றி ஒன்பது ரூபாய். ஆனால் இன்று உலகில் ஒரு வருடத்திற்கு தங்கம் சுமார் மூவாயிரம் டன் முதல் மூவாயிரத்தி ஐநூறு டன் வரை வெட்டி எடுக்கப்படுகிறது. ஆனால் நாம் பயன்படுத்துவது உலகில் தங்கம் அதிகமாக எடுக்கப்படும் நாடுகளில் முதலிடத்தில் இருப்பது சீனா. ஆனால் அதிக தங்கத்தை வைத்திருக்கும் நாடு இந்தியாவில் தங்கம் நாளுக்கு நாள் உயர உண்மையான காரணம் என்ன? மக்கள் அதிகமாக பயன்படுத்துவதா, இல்லை பற்றாக்குறையா? இனிமேல் தங்கத்தை பாதுகாத்து வைத்தால் நல்ல லாபம் கிடைக்குமா, அல்லது தங்கத்தை விட அதிக லாபம் தரக்கூடியவை வேறு ஏதேனும் உள்ளதா என்ற பல கேள்விகளுக்கு ஆதாரத்தின் மூலம் விளக்குகிறது இந்த செய்தி தொகுப்பு. ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி ஐம்பதாம் ஆண்டில் பத்து கிராம் தங்கத்தின் விலை சுமார் தொண்ணூற்றி ஒன்பது ரூபாய். ஆனால் இன்று எண்பத்தி ஆறாயிரத்தி இருநூத்தி பதினான்கு ரூபாய். எதனால் இவ்வளவு ஏற்றம் என்று கீழ்கண்ட ஆராய்ச்சியின் மூலம் உங்களுக்கு தெளிவாக புரியும். உலகில் ஒரு வருடத்திற்கு தங்கம் சுமார் மூவாயிரம் டன் முதல் மூவாயிரத்தி ஐநூறு டன் வரை வெட்டி எடுக்கப்படுகிறார்கள். ஆனால் நாம் பயன்படுத்துவது சுமார் நான்காயிரம் டன். உலகில் ஒரு வருடத்திற்கு சுமார் நான்காயிரம் டன் தங்கம் பயன்படுத்துவதில் இரண்டு துறைகளில் மட்டுமே மிக அதிகமாக பயன்படுத்தப்படுகிறார்கள் தங்கத்தை. ஒன்று ஆபரண நகைகள், இரண்டாவது மின்னணு சாதனங்கள், அதாவது எலக்ட்ரிக் பொருட்கள். இந்த நான்காயிரம் டன் தங்கத்தில் இரண்டாயிரம் டன்களுக்கு மேலாக நகைகளையும் ஆபரணங்கள் செய்ய மட்டுமே பயன்படுத்துகின்றனர். மீதமுள்ள தங்கம் தொழில்நுட்ப சாதனங்களுக்கு பயன்படுத்தப்படுகின்றது, குறிப்பாக தொலைபேசிகளுக்கும் கணினிகளுக்கும். எடுத்துக்காட்டிற்கு ஒரே ஒரு எக்ஸாம்பிள் மட்டும் பார்க்கலாம். உலக அளவில் ஒரு ஆண்டிற்கு சுமார் ஒன் பாயிண்ட் ஃபைவ் பில்லியன்கள் முதல் இரண்டு பில்லியன்கள் வரை மொபைல் போன்கள் தயாரிக்கப்படுகிறது. அவற்றில் ஒரு குவாலிட்டியான ஒரு மொபைல் போனில் சராசரியாக முப்பத்தி நாலு மில்லி கிராம் தங்கம் பயன்படுத்தப்படுகிறது. மொபைல் போன்களில் மட்டுமே இவ்வளவு தங்கம் செலவாகிறது என்றால் மற்ற எலக்ட்ரானிக் ஐட்டங்களை நினைத்து பாருங்கள். சரி, இவ்வளவு பயன்படுத்துகிறோம், தங்கம் அளவுக்கு அதிகமாக கிடைக்கிறது என்றால் அதுவும் இல்லை, மிக சொற்ப இடத்திலே கிடைக்கின்றன. தங்கம் இயற்கையில் அதிகமாக கிடைக்காத காரணத்தினால்தான் இன்றைய உலகத்தில் இவ்வளவு பெரிய மார்க்கெட் உள்ளது. அப்படிப்பட்ட தங்கம் எத்தனை ஆண்டுகளுக்கு பாதிப்பு அடையாமல் இருக்கும் என்பதை கணக்கிட்டோம் என்றால் அது கொஞ்சம் கடினம்தான். ஆனால் ஒரு சில இடங்களில் அவை கணக்கிடப்பட்டது. வரலாற்று ஆதாரங்களை பொறுத்தவரை தங்கம் ஆயிரம் ஆண்டுகளுக்கு பிறகும் எந்த பாதிப்பும் இல்லாமல் இருக்கும் என்கிறார்கள் வல்லுநர்கள். இந்த தங்கத்தை உலகின் முதன் முதலில் பயன்படுத்தியவர்கள் எகிப்தியர்கள். தங்கத்தை முதன் முதலில் பயன்படுத்தினாலும் இப்பொழுது அதிகமாக தங்கம் கிடைக்கும் நாடு என்னவென்றால் அது சீனாவாகத்தான் இருக்கிறது. தங்கம் அதிக அளவு கிடைக்கும் நாடுகளில் முதலிடத்தில் சீனாவும், இரண்டாம் இடத்தில் ஆஸ்திரேலியாவும், மூன்றாம் இடத்தில் ரஷ்யாவும் உள்ளது. அதிக தங்கம் சீனாவில் கிடைத்தாலும் இந்த உலகத்தில் அதிகமான தங்கத்தை வைத்திருக்கும் நாடு அமெரிக்கா தான். சரிப்பா, உலகில் வெட்டி எடுக்கப்படும் தங்கங்களில் இந்தியாவில் எத்தனை சதவீதம் வெட்டி எடுக்கப்படுகிறது என்று பார்த்தால் வெறும் ஒரு சதவீதத்திலிருந்து மூன்று சதவீதம் மட்டுமே இந்தியாவில் கிடைக்கிறது. இருப்பினும் ரெண்டாயிரத்தி இருபத்தி மூணு வரை இந்தியாவில் தங்கத்தின் பயன்பாடு சுமார் இருபத்தி நான்காயிரம் டன் முதல் இருபத்தி ஐந்தாயிரம் டன் வரை இருப்பதாக ஆய்வுகள் கூறுகிறது. இது உலக அளவில் மொத்த சதவீதத்தில் பார்த்தோம் என்றால் பதினோரு சதவீதம் பயன்படுத்தப்படுகிறது இந்தியாவில் மட்டும். இதன் மூலம் இந்தியர்களுக்கு தங்கத்தின் மீது எவ்வளவு ஆசை உள்ளது என்று நமக்கு தெளிவாக தெரிகிறது. இந்த காரணத்தினால்தான் இந்தியாவில் தங்கத்தின் விலை மிகவும் அதிகமாக இருக்கிறது. இந்தியாவில் ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி ஐம்பது முதல் ரெண்டாயிரத்தி இருபத்தி ஐந்து வரை தங்கத்தின் விலை எவ்வளவு அதிகரித்துள்ளது என்று பார்த்தோம் என்றால், ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி ஐம்பதாம் ஆண்டு ஒரு கிராம் தங்கத்தின் விலை சுமார் நான்கு ரூபாயிலிருந்து ஐந்து ரூபாயாக இருந்தது. ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எழுபத்தி ஐந்தாம் ஆண்டு இந்தியாவில் ஒரு கிராம் தங்கத்தின் விலை சுமார் நூத்தி அறுபது முதல் இருநூறு ரூபாயாக இருந்தது. இரண்டாயிரமாம் ஆண்டு இந்தியாவில் ஒரு கிராம் தங்கத்தின் விலை சுமார் அறுநூறு முதல் எழுநூறு ரூபாயாக இருந்தது. ரெண்டாயிரத்தி இருபத்தி நான்காம் ஆண்டு ஒரு கிராம் தங்கத்தின் விலை சுமார் ஏழாயிரத்தி எட்நூத்தி அறுபது ரூபாயாக மாறியுள்ளது. ரெண்டாயிரத்தி இருபத்தி ஐந்தில் என்ன விலை என்று உங்களுக்கே தெரியும். சரிப்பா, தங்கத்தின் விலை இவ்வளவு விலையேற்றங்கள் இருக்கிறது, இனிமேல் தங்கத்தை பாதுகாத்து வைத்தால் நல்ல லாபம் கிடைக்குமா என்று கேட்டால், தங்கத்தை பாதுகாத்து வைத்தால் பல நேரங்களில் நல்ல லாபத்தை தரக்கூடும். ஆனால் பல மடங்கு லாபத்தை தராது. தங்கம் என்பது ஒரு ரிஸ்க் இல்லாத ஒரு சேமிப்பு தான். அது நாளுக்கு நாள் கூடிக்கொண்டே போகுமே தவிர குறையாது. ஆனால் அதை விட அதிகமான லாபம் தரக்கூடிய முதலீடுகள் அதிகமாக நம் நாட்டில், நம் உலகத்தில் இருக்கின்றன. ஸ்டாக் மார்க்கெட் என்று சொல்லக்கூடிய பங்கு சந்தைகள், கிரிப்டோ கரன்சிகள், ரியல் எஸ்டேட்டுகள், இப்படி சொல்லிக்கொண்டே போகலாம். இவைகள் எப்படி அதிகமான லாபம் கிடைக்கிறது என்று இன்னும் ஒரு வீடியோவில் நம்ம பார்க்கலாம். மீண்டும் ஒரு நிகழ்ச்சியில் உங்களை சந்திக்கிறேன். வாழ்க தமிழ்.